பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவார்த்தை பதினேழு. ஆண்டவரே, எளியோரின் விருப்பத்தை நீர் நிறைவேற்றுகின்றீர். அவர்கள் உள்ளத்திற்கு ஊக்கம் அளித்து அவர்களுக்கு செவி சாய்க்கின்றீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு புதிய மாதத்திற்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த மாதம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் உங்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை நீங்கள் ஆண்டவரிடம் சொல்லும் பொழுது, தெரிவிக்கும் பொழுது அதை கேட்டு பதில் தரும்படியாகவும், ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடவுளை தேடக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லியும், பாவத்தில் இருந்து விடுபட்டு, கட்டுகளில் இருந்து விடுபட்டு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் என்னுடைய ஜெப விண்ணப்ப போன் நம்பரை நீங்கள் பார்க்கலாம் இந்த ஸ்கிரீனிலே. அன்பார்ந்தவர்களே, இது புதிய நம்பர். பழைய நம்பரை பற்றி நான் உங்களிடம் சொல்லி இருந்தேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர் வேலை செய்யவில்லை. எனவே புதியதாக ஜெபத்திற்காக அந்த நம்பரை கொடுத்திருக்கின்றேன். அதை வைத்துக் கொள்ளுங்கள், பதிந்து கொள்ளுங்கள். பழைய நம்பரையும் நீங்கள் அழித்து விட வேண்டாம். அதிலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆனால் வாட்ஸ்அப் மட்டும் அதற்கு வேலை செய்யாது. எனவே நாம் தொடர்ந்து ஒவ்வொருவருக்காக ஜெபிப்போம். நீங்கள் எனக்காக ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஜெபம் எனக்கு பலத்தை கொடுக்கும். பாருங்கள், எத்தனையோ பேர் இந்த மாதத்தை காண வேண்டும் என்று சொல்லி ஆசையோடு இருந்தார்கள். அவர்களால் இந்த மாதத்தை பார்க்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். உங்களுக்காக ஜெபிக்க, உங்களுக்காக ஜெபித்து இந்த மாதத்தை ஆரம்பிக்க எனக்கும் ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். எனவே ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம், ஆண்டவரை பெருமைப்படுத்துவோம், ஆண்டவருக்கு மாட்சியை செலுத்துவோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஆண்டவரோடு கூட இருப்போம், ஆண்டவரை உயர்த்தி பேசுவோம், அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அப்பொழுதுதான் இந்த மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மாதமாக இருக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, எளியோரின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராக கடவுள் இருக்கின்றார். பாருங்கள், நீங்களும் நானும் எளியவர்கள்தான். நாம் அனைவரும் செல்வம் படைந்த படைத்தவர்கள் அல்ல.
ஆனால் இந்த கால சூழ்நிலையிலே ஆண்டவர் நமக்கு ஒரு வேலையை கொடுத்தபடியினால், தாய் தகப்பனை ஆசீர்வதித்தபடியினால் கொஞ்சம் செல்வம் படைத்தவர்களாக இருக்கின்றோம். ஆனால் அந்த செல்வத்தை வைத்துக் கொண்டு நாம் பெருமை பாராட்டி, பெருமையோடும் நம்மையே முன்னிலைப்படுத்தி தற்பெருமையோடு ஆண்டவரை மறந்து அலையக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய கரத்தில் இருந்து நாம் விலகி போய்விடுகின்றோம். எனவே இந்த நாளிலே நாம் எங்கிருந்து நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பித்தோம், நம்முடைய குடும்ப சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை அறிந்து கொண்டு நாம் நம்முடைய விருப்பத்தை ஆண்டவரிடம் வெளிப்படுத்தக்கூடிய வேளையிலே நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கின்றார். ஹல்லேலூயா, Praise the Lord. ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தையும் என்னுடைய ஜெபத்தையும் கேட்டு இந்த நாளிலே அதற்கு பதில் கொடுத்து நம்மளுடைய விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவாராக. அன்பார்ந்தவர்களே, எளியோரின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, மூன்று பேருடைய ஜெபத்தை ஆண்டவர் உடனடியாக கேட்டு பதில் கொடுக்கின்றார். முதலில் ஏழை எளிய மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிடும் பொழுது, கண்ணீரோடு கூப்பிடக்கூடிய வேளையிலே உடனடியாக அவர் பதில் கொடுக்கின்றார். இரண்டாவதாக ஒரு விதவை, ஒரு கைம்பெண் ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அவருடைய கண்ணீரை கண்டு அதற்கு பதில் கொடுக்கின்றார், ஜெபத்தை கேட்கின்றார். மூன்றாவதாக அநாதைகளுடைய ஜெபத்தை கேட்கின்றார். பாருங்கள், மூளை வளர்ச்சி குன்றியவர்களாக இருக்கலாம், முதியோர் இல்லத்தில் வாழக்கூடியவர்களாக இருக்கலாம், மனநிலை பாதிக்கப்பட்டு அங்கு மனநிலை பாதுகாப்பு மையங்களில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இந்த பிள்ளைகளுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உடனடியாக பதில் கொடுக்கின்றார், அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்றார். எளியோரின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். எனவேதான் நீங்கள் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் பொழுது, கைம்பெண்ணுக்கு உதவி செய்யும் பொழுது, நீங்கள் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். அவர்களால் ஜெபிக்க முடியுமோ இல்லையோ, உங்களுடைய அந்த தான தர்மம் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கின்றன. எனவேதான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, எளியோரின் புலம்பலையும் வறியோரின் பெருமூச்சையும் கேட்டு இப்பொழுது எழுந்து வருகிறேன் என்று திருப்பாடல்கள் பனிரெண்டு ஐந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய புலம்பலை கேட்டு உங்களுடைய வேதனையை அறிந்து என்னுடைய பிள்ளைகளுடைய பெருமூ பெருமூச்சை நான் கேட்டிருக்கின்றேன். வறியோராய் இருக்கிறார்கள், ஏழை எளிய மக்களாக இருக்கின்றார்கள், புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள், அவர்களிடம் ஒன்றும் இல்லை. இந்த மாதத்திலே அவர்களோடு கடந்து வந்து அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய தேவைகளை சந்தித்து அவரை மேன்மைப்படுத்தி மாட்சிமை மிக்க பிள்ளைகளாக மாற்றி உயர்ந்த இடத்திலே நடந்து போக செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம், சரிதான். என் ஆண்டவர் உங்களுக்காக இவ்வளவு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கின்றார். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிரியமானவர்களே, மிகவும் கவனமாக நீங்கள் கவனிக்க வேண்டும். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே தீமைகளும் நம்முடைய வாழ்க்கையிலே பாவங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே நான் என்கின்ற அகங்காரமும் நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்களை கெடுக்கக்கூடிய எண்ணங்களும் சூழ்ந்திருந்தால் நாம் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அது நீங்கள் எளியவர்களாக இருக்கலாம், வறியவர்களாக இருக்கலாம், அல்லது புலம்பிக் கொண்டு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், செல்வந்தராக இருக்கலாம், பணம் படைத்தவர்களாக இருக்கலாம், புகழ் படைத்தவர்களாக இருக்கலாம், பட்ட பதவிகளை பெற்றவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் பாவம் இருக்கும் பொழுது ஆண்டவர் எளிதாக உங்களை விட்டு வழிவிலகி சென்று விடுவார். எனவே முதலில் நீங்கள் இருந்து செய்யக்கூடிய ஒரு காரியம், ஆண்டவரை தேடி வருவதற்கு முன்பாக அவருடைய திரு சமூகத்திற்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய பாவங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து அதற்காக நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒரு பாவி இருந்தாலும் அந்த பாவத்தின் நிமித்தம் ஆண்டவர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க முடியாது. நண்பர்களுடைய குழுவிலே ஒரு பாவி இருந்தாலும் ஆண்டவர் அந்த நண்பர்களை ஆசீர்வதிக்க முடியாது. வேலை செய்த இடத்திலே அந்த டீமிலே ஒரு பாவி இருந்தாலும் அந்த டீம் செய்யக்கூடிய வேலையிலே ஒரு முன்னேற்றம் இருக்காது, வெற்றியை தராது. ஒரு ஊரிலே பாவிகள் இருந்தால் அந்த ஊர் முன்னேற்றம் அடையாது. அந்த நாட்டிலே பாவிகள் அதிகரிக்கும் பொழுது அந்த நாடு முழுவதும் அழிந்து போகும் பிரியமானவர்களே. ஏனென்றால் ஆண்டவருடைய மகிமையும் ஆண்டவருடைய பிரசன்னமும் அந்த இடத்தை விட்டு உடனடியாக அகன்று போகும். எவ்வளவோ எடுத்துக்காட்டுகளை பழைய ஏற்பாடிலே நாம் பார்க்கலாம். சிம்சோனுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள். அவர் பரிசுத்த ஆவியினால் நிரம்பியிருந்தார். ஆண்டவருடைய ஆவி அவரை வழிநடத்தியது. சிங்கத்தை அப்படியே தாடையை பிடித்து இரண்டாக கிழித்து போட்டவர், பெலிஸ்தியர்களை அடித்து விரட்டியவர், தனி ஒரு மனிதனாக நின்று வெற்றியை சுவைத்து பார்த்தவர். பாவத்தில் விழுந்த பொழுது எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டார். மனித பலத்தினால் அவனுக்கு எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கவில்லை என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். சவுலுடைய வாழ்க்கையை பாருங்கள். சவுல் அரசன் ஆண்டவருடைய வல்லமையினால் நடந்து வெற்றி வாகையை சூட்டினார். ஆனால் அவன் கடவுளுக்கு கீழ்ப்படியாதபடி ஆதாமும் ஏவாளையும் போல ஆண்டவருடைய மகிமையை இழந்து போனான். பிரியமானவர்களே, எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து நீங்கள் செயல்படும் பொழுது உடனடியாக உங்களுடைய விருப்பத்தை, எளியோரின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய தெய்வமாக, வல்லமை மிக்க ராஜாவாக, அதிசயங்களை செய்யக்கூடியவராக, உங்களை உயர்த்தக்கூடிய அன்பு நேசராக உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றார். ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, இதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எனவேதான் நீங்கள் அடிக்கடி பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். ஒரு மனிதன் அடிக்கடி பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது அவன் தன்னையே தாழ்த்துகின்றான், அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகின்றது. அதை விட்டுவிட்டு நான் எதற்காக பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும், நான் எதற்காக ஒரு குருவானவரை தேடி செல்ல வேண்டும் என்றே சொல்லி நீங்கள் தற்பெருமையோடு இருக்கும் பொழுது உங்களுடைய இதயம் கடுமையாக மாறிவிடும், கல்லாக மாறிவிடும். உங்களுடைய இதயத்திலே ஒரு மகிழ்ச்சி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. எனவேதான் திருப்பாடல்கள் பத்து பதினேழை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே எளியோரின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்றீர், அவர்களின் உள்ளத்திற்கு ஊக்கம் அளித்து அவர்களுக்கு செவி சாய்க்கின்றீர். Praise the Lord. உங்களுடைய உள்ளத்தில் ஊக்கம் பெற வேண்டுமே என்றால் உங்களுடைய கல்லான இதயம் மாற வேண்டும். உங்களுடைய இதயம் ஒரு குழந்தையினுடைய இதயத்தை போல் மாற வேண்டும். உங்களுடைய சரீரம் ஒரு குழந்தையின் சரீரத்தை போல் மாற வேண்டும். ஒரு எளியோரின் எண்ணங்களை போல் உங்களுடைய எண்ணம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கும். அதை விட்டுவிட்டு பொய்யான போதனைகளை கேட்டு பொய்யான மக்களோடு அலைந்து நீங்கள் ஆண்டவருடைய மகிமையை இழந்து போய்விடக் கூடாது என்பதற்காக இந்த மாதத்தின் முதல் நாளிலே இந்த வார்த்தையை கொடுத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த வருடத்திலே பாதி மாதத்தை நாம் கடந்து விட்டோம். இன்னும் இருப்பது பாதி மாதங்கள் தான். இதில் என்ன நடக்க போகிறது என்பதை நாம் அறியாமல் இருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் வா வார் நடந்து கொண்டு இருக்கின்றது. போர் மூலம் அபாயம் இருக்கின்றன. ஒவ்வொரு நாடும் சண்டை போட்டுக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. நாம் அமைதிக்காக ஜெபிப்போம். முதலில் நமது அமைதிக்காக ஜெபிப்போம். அதன் பிறகு குடும்ப அமைதிக்காக ஜெபிப்போம். அதன் பிறகு ஊருக்காக நாட்டுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். எளியோரின் விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார். இப்பொழுது சில மணி துளிகள் என்னோடு இணைந்து இந்த பணிக்காகவும் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் ஜெபிப்பீர்களா? நான் ஜெபிக்கும் பொழுது, உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது என்னையும் நினைவு கூர்ந்து எனக்காக ஜெபியுங்கள். நாம் இப்பொழுது ஒருமனப்பட்டு நற்கருணை நாதரிடம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய மாதத்திற்காக, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
இந்த காலை பொழுதை ஆசீர்வதித்து எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டு ஏழை எளியவர்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற, எங்களுடைய ஜெபத்தை கேட்க விண்ணில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக எங்களுடைய நடுவில் இருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டிலே வாசிக்கின்றோமே, ஒருவர் ஏழையாய் இருக்கிறார் என்று அவரை வஞ்சிக்காதே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றதே. அநேக முறை ஏழையா ஏழைய மக்களை நாங்கள் வஞ்சித்திருக்கின்றோம் ஆண்டவரே, மற்றவர்களை கெடுத்திருக்கின்றோம். ஏழைகளுக்கு கொடுக்காதபடி, ஏழைகளுடைய குறைவை நிறைவாக்காதபடி பணம் வைத்து கொண்டு ஆண்டவரே நாங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களை மன்னிப்பீராக. யாரெல்லாம் பாவ மன்னிப்பு நிச்சயம் வேண்டும் என்று சொல்லி செய்த பாவங்களை அறிக்கையிட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவருடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துவீராக. நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய குருவானவரை சந்திக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, ஏழை எளியவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற இதோ நான் வருகிறேன் என்று சொல்லி எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே அனைத்து பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் கூட இருக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் இந்த மாதத்தை ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய அருள் உங்களோடு கூட இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.